முதன் முதலில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தது யார் தெரியுமா? அது ஏன் நிகழ்ந்தது தெரியுமா? கைலாயத்தில் சிவபெருமானின் இரு கண்களையும் பார்வதி தேவி மூடியதால் உலகம் இருண்டு போனது. அந்த தவறுக்கான பரிகாரமாக திருவண்ணாமலைக்கு வந்து தவம் இருந்தார். தவத்தை கண்டு மனம் இறங்கி காட்சி கொடுத்தார் சிவபெருமான். பார்வதி தேவி, நான் எப்போதும் உங்களை பிரியாதிருக்க உங்களில் பாதியாக இடம் தர வேண்டும் என்றார். அதற்கு சிவபெருமான், நீ என்னை முழுமையாக சுற்றி வர வேண்டும் என்றார். திருவண்ணாமலையில் ஈசனே மலையாக அமர்ந்து இருப்பதால் அம்மலையை சுற்றி வந்தார் பார்வதி தேவி. அப்படி சுற்றி வரும் கிரிவல பாதையில் ஈசான்ய மூலையில் ஒளி ரூபத்துடன் இரண்டு இடங்களில் பார்வதி தேவிக்கு காட்சி கொடுத்தார் சிவபெருமான். பின் தன் இடபாகத்தை அம்மைக்கு வழங்கினார். இதை அறிந்த பிற கடவுள்கள், தேவர்கள், சித்தர்கள், ரிஷிகள் என அனைவரும் திருவண்ணாமலையை கிரிவலம் வந்தனர். சிவபெருமான் அவர்களுக்கு அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்தார்.